அருட்புகழ் கப்பம் கட்டுவேன். ஒரு பதிதனைச் சேர்கின்ற பத்தினிக்குப் பாபமுண்டோ? இரு வினைகளைச் சமன் செய்யும் நெஞ்சுக்குள் தாபமுண்டோ? மூன்று கண்களால் பார்க்கின்ற முக்தருக்குக் கோபமுண்டோ? நான்கு பண்புகளால் நங்கையர்கள் நாதரிட பாகமன்றோ? ஐந்து புலனடக்கிப் பொறுத்தார்க்கு முற்பிறப்பின் ராகமுண்டோ? ஆறாம் அறிவதனைச் சார்ந்தவர்க்கு அதில் மயக்கம் வருவதுண்டோ? ஏழாம் சுடர் நிறத்தைக் கொண்டவர்க்கு அடிபணிந்தால் வருத்தமுண்டோ? எட்டாம் திதியதனில் பிறந்தவரும் தொழுதபதி சிசுவேயன்றோ? நவக்கிரகங்களைக் கவர்ந்து வரும் கதிரும் ஒரு வெளியே அன்றோ? பத்தாம் திதியதுவும் பால பாடம் தொடங்க நல்ல தினமே அன்றோ? எந்தன் அற்பமனக் கிளர்ச்சிகளை அன்றாடம் அறுத்தெறிந்து வந்து சொப்பனத்தில் உள்மனதை உள்ளபடி உரித்தறிந்து மங்கித் தப்புமந்த தன்னுணர்வை வலிக்காமல் தணித்தெடுத்து என்றும் கப்பமெனக் கட்டச் சொன்ன மன்னவனே உமைமகனே பொங்கும் வெப்பமென்ன உயிர் நடுக்கம் உடனடியாய்க் கொன்றவனே. முற்றும்.